Astro Thamizhan channel வாயிலாக உலகம் முழுவதும் வாழ்த்துக் கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டு ஆனது வியாழக்கிழமை அன்று ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியால் லக்னத்தில் பிறக்கரிக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது குரு பகவான் வக்கிரம் பெற்று மிதுன மனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும்போது பதிமூன்று புள்ளி ஒன்று புள்ளி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதேபோல் பதினான்கு புள்ளி ஒன்று புள்ளி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சூரிய பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார். அதேபோல் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதேபோல் புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கப் போது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியை பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கும். அப்போ இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே தைரிய வீரியத்துடன் செய்ய படக்கக்கூடிய அம்சங்களை கொடுக்கும். அதாவது டிராவல் இருக்கும். டிராவலால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. நிறைய பத்திரப்பதிவுகள் நடக்கும். அதாவது பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்க போது. அப்போ இந்த வருடத்து தொடக்கத்திலேயே ஒரு வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும். அங்கு என்ன ஓட்டங்கள் அதிகமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை பற்றிய சிந்தனை என்பது உங்கள் வீட்டில் போய்த்தான் தீரும். இதில் எந்த விதம் மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்க, அப்போ உங்களோட தனாதிபதி சேர்ந்திருக்கு, உங்களோட குடும்பாதிபதி சேர்ந்திருக்கு. அப்போ அக்கறை குடும்பத்தின் மீது அக்கறை என்பது அதிகமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் குடும்பத்திற்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும், ஒரு குடும்பத்திலிருந்து வந்த கஷ்டங்கள் விளக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணோட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தை அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்லணும் என்கின்ற எண்ண உறுதி, அதாவது தைரிய வீரியத்தில் இந்த வருடம் இதையெல்லாம் செய்தே தீர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி அது செட்டியூல் போட்டு பக்காவா பிளான் போட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மை என்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அது இந்த ஜனவரி மாசம் தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு நண்பர்கள் கிடக்கக்கூடிய காலகட்டம். ஒன்றாம் இடம் என்பது இந்த சகோதர காரக கிரகமான சுக்கிரனும் அங்க இருக்கிறார். அப்போ உங்கள் கூட பிறந்தவர்கள், இரத்த பந்த உறவுகள் ஏதாவது ஒரு நன்மை செய்யக்கூடிய, அவங்களுக்கு ஏதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஏதாவது ஒன்று ஒரு கனெக்டிவிட்டி, திருமணத்தை பற்றி பேசுதல், அவங்களை பற்றியான ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட திருமண பாக்கியம் செய்து கொடுப்பது, அல்லது வீடு பாக்கியம், ஏதாவது ஒரு உதவி உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நல்ல பலன் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசிக்கு அமையப்பெறும். எதையெல்லாம் விற்பனை செய்யும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ அது எல்லாம் நடக்கும். ஒரு இடத்தை விற்கலாம் என்று நினைக்கிறீர்கள். இந்த விற்பனை என்பது சூப்பரா, அது எந்த தங்கு தடையில்லாமல் நடக்கும். அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தால் அது சால்வ் ஆயிரும். வியாபாரம் விற்பனை சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கிறாரே, குழந்தைகள் ஆசைகள் நிறைவேற்றும் ராகு பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கும். ராகு வெளியில போய் படிக்கணும், சொந்த ஊர்ல படிக்க விடாது. வெளியில போய் படிக்கணும், பெரிய கல்வி நிறுவனத்துல சேர வேண்டும், பெரிய படிப்பு படிக்க வேண்டும், ஒரு சிஏ ஆகணும், ஒரு கம்ப்யூட்டர் படிக்க வேண்டும், ஒரு மெடிக்கல் படிக்க வேண்டும். இந்த மாதிரி பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கும். உங்கள் ஆழ் மனதில் அது தோன்றும், இதை படிக்க வேண்டும். இந்த ராகு சும்மா இருக்காது. உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். முதலில் பேரண்ட்ஸிலிருந்து அப்ரூவல் கிடைக்கும். போய் படிச்சுட்டு வா. அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. நான்காம் அதிபதி ஆறுல உட்கார்ந்திருக்கிறார். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கடன் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நிலை இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், வீடை கட்டணும், அதற்கு கடன் கிடைக்கும்.
ஏழாம் அதிபதி குருவின் பார்வையில் சுக்கிரனோட இணைந்து, களத்திர காரகனோட இணைந்து, அப்ப திருமணம் பாக்கியத்தை கொடுக்கும். திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு சிலருக்கு விரைவாக ஃபிக்ஸ் ஆயிரும். திருமணம் வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருப்பவருக்கு கூட திருமணம் நடக்கும். ஒரு சிலர் மற்றும் திருமணம் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆயிருச்சுன்னா இரண்டாம் திருமணத்துக்கான எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆகும் இந்த துலாம். ஏன்னா ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? குரு குடும்ப ஆதிபதி செவ்வாய் உங்கள் ராசிநாதனுடன் சேர்ந்திருக்கிறது அல்லவா? அப்போ கண்டிப்பா அந்த உணர்வுகளையும் எண்ணங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில்ல ஒரு மாற்றம், வேலையில் ஒரு மாற்றம் மாற வேண்டும் என்று நினைக்கிறீங்கன்னா தாராளமாக மாறிக்கொள்ளலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இம்ப்ரூவ்மெண்ட் வரும், டீக்ரிமெண்ட் இல்ல. அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருந்திருக்கும். செய்யும் எல்லா வேலையில் இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்லவை இருக்கும். இந்த டென்ஷன், பிரஷர் இவையெல்லாம் இனி காணாமல் போகும். இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள் மட்டுமே. இந்த ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள்னா நிச்சயமா இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும். தசா புத்தியும் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறில் நான் வீடு கட்டுவேனாம்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.